சுயமரியாதை இயக்கத்தின் பல்வேறு பரிமாணங்களை பற்றி பல்வேறு செய்திகள் காலையிலிருந்தே பரிமாறப்பட்டிருக்கும் என்று நான் உணர்கிறேன். சுயமரியாதை இயக்கம் ஒரு மீள் பார்வை என்பதாக எனக்கான தலைப்பாக கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாகவே தமிழ்நாட்டின் அரசியல் எப்படி போய்கொண்டிருக்கிறது என்றால், புதிதான உரிமைகளை பெறுவது என்பதை விட இருக்கிற உரிமைகளை பாதுகாத்து கொண்டால் போதும் என்பதாகத்தான் அரசியல் சூழல் இப்போது நாம் அடைந்திருக்கிறோம், அந்த சூழலுக்கு வந்திருக்கிறோம். எனவே பெற்றுவிட்ட இடஒதுக்கீடாக இருந்தாலும், வேறு உரிமைகளாக இருந்தாலும், ஆட்சி உரிமைகளாக இருந்தாலும், சட்டப்படியாக பெற்ற உரிமைகளாக இருந்தாலும், அவையெல்லாம் நம்மிடமிருந்து பறிப்பதற்கான முயற்சிகள் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி மீள் பார்வை என்று வருகிற போது, சுயமரியாதை இயக்கம் ஒரு பாய்ச்சலாக சென்ற அந்த வேகம் நம்மை வியக்கத்தான் செய்ய வைக்கும். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அந்த இயக்கம் தொடங்கியதிலிருந்து அது எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது, எவ்வளவு வேகமாக அது பரவி இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று, அப்போது போராட்டத்தால் பலன் பெற்றவர்கள் அல்லது பலன் பெற இருந்தவர்கள் அதில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார்கள். அவர் குடும்பங்கள் அதில் ஈடுபாடு காட்டினார்கள். சுயமரியாதை இயக்கமும் தொடர்ச்சியான திராவிடர் இயக்கம் செய்த அந்த சாதனைகளால் பலன் பெற்றவர்கள் அறுவடையில் இருப்பவர்கள், அறுவடை செய்தவர்கள் சுகமாக அறுவடையில் பெற்ற மகசூலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். போராட தயாராக இல்லை, அல்லது போராட வேண்டிய தேவை என்பது தங்களுக்கு நிறைவாகிவிட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்னும் நாம் நமக்கான முழு உரிமைகளை பெற்றுவிடவில்லை என்பதை சிந்திக்க கூட அவர்கள் தயாராக இல்லை. குறிப்பாக சுயமரியாதை இயக்கத்தின் செயல்பாடுகளுக்கு எதிரான பண்பாட்டு மரபு, அதாவது பண்பாட்டு சிதைவிகளை செய்து கொண்டிருப்பவர்கள், நமக்காக ஏற்படுத்தி இருக்கிற பண்பாடு சுயமரியாதை இயக்கம், அது அரசு பணிகளில் அமர்ந்துவிட்ட இடஒதுக்கீட்டால் பலன் பெற்று நகரத்துக்கு வந்தவர்கள்தான் கிராமத்துக்கு அதையெல்லாம் மீண்டும் கொண்டு வருகிறார்கள். பார்ப்பனில் வைத்து திருமணம் நடத்துவது, அமாவாசையை தவிர எதுவும் நமக்கு தெரியாது. அது நெசவாளர் இருக்கிற பகுதியில் வேணால் அமாவாசைக்கான விடுமுறை இருக்கும், வேறு கூட இருக்காது. ஆனால் இவர்கள்தான் கிருத்தேயுமா பிரதோஷம் எல்லாமே இடஒதுக்கீட்டால் பலன் பெற்று நகரத்துக்கு போய் திரும்பவும் கொண்டு வருவது தான் எல்லாமே. இப்போ அதையும் சேர்த்து நாம் பரிசீலிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சுயமரியாதை இயக்கம் பெற்றுத்தந்த உரிமை, அதனால் பலன் பெற்றவர்கள் சுயமரியாதை இயக்கம் எதையெல்லாம் ஒழித்து கட்டியதோ அதை மீண்டும் கொண்டு வந்து செழிப்பாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியும், இந்த தொலைக்காட்சி நிறுவனங்கள் திராவிடர் இயக்கம் என்று சொல்லி கொண்டிருக்கிற அமைப்பிலிருந்து வருகிற நடத்துகிற தொலைக்காட்சிகள், குறிப்பாக ராமாயண எதிர்ப்புன்னா ராமாயண நாடகத்தை காட்டுவான். அதையே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அனுமானை காட்டுறான், எல்லாத்தையும் காட்டி கொண்டிருக்கிறார்கள். நான் கூட கோபமாக போன முறை காசேதான் கடவுளடா என்று ஒன்று எழுதினேன். வேண்டான்ட்டார் நம்ம ராஜேந்திர. வேணாம் தோழர், தேர்தல் வர இருக்கு தோழர், இப்போ போய் அதை போட வேண்டாம், தேர்தல் முடிஞ்ச உடனே போடுவான் அப்படின்னார். அவ்வளவு எரிச்சலாக இருக்கிறது அவருடைய செயல்பாடுகள்லாம் அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு காசு தான், மானம் சுயமரியாதை எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை, காசு மட்டும் போதும் என்ற நிலைக்கு இந்த இயக்கத்தினால் பலன் பெற்றவர்கள் அல்ல, மேலே போய்விட்டவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். எனவே நமக்கான கடமை மிக அதிகமாக இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் பெரியார் விரும்பியதெல்லாமே வந்து விட்டதானா அவர் ஒரு பெரிய பரந்த பார்வையை பார்த்தார். அடிக்கடி திராவிட கழக தலைவர் வீரமணி அவர்கள் சொல்லுவார்கள், நல்ல வாய்ப்பாக பெரியார் படித்திருக்கவில்லை என்று சொல்லுவார். இல்லைன்னா சுயமாக சிந்திச்சிருக்க மாட்டார். அது நல்ல வாய்ப்பாக இருந்தது. கெட்ட வாய்ப்பாக படித்தவர்கள் நம்மை வழிநடத்துவதும் அப்படித்தான் இருக்கிறது. அது எப்படியோ இருக்கட்டும். அதில் அவர் பார்த்த எவ்வளவு நடக்க போக வேண்டும் சமுதாயம் என்பதற்கெல்லாம் கூட இந்த சுயமரியாதை இயக்க மாநாடுகள் சில நிறைவேற்றி தீர்மானங்கள் கூட நம்ம என்ன வைக்கிறது. முதல்ல 30ஆம் ஆண்டு ஈரோடு மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். சுயமரியாதை இயக்கத்துக்கான போதுமான நிதி வசதி சேர்ந்தவுடன் மிஷினரிகளைப் போல் முழுமையாக தங்களை இயக்கத்தோடு ஈடுபடுத்தி கொண்ட பெண்களுக்கு அவள் வரும் அவங்க தேவைக்கு ஏதேனும் செய்து பெண்களிடத்திலும் நூல் விற்பனையிலும் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று ஒரு கருத்தை அவர் வைத்திருந்திருக்கிறார். அதை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். இப்போ எத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சு. அப்படி ஒரு முயற்சி இயக்கத்திற்கான நிதி வசதியை கூட்டிய உடனே செய்யலாம்னு நினைச்சார். நாம் அதை செய்யவில்லை. இப்போ தானாக வந்து பணியாற்றுபவர்களை பயன்படுத்தி கொள்வதற்கு கூட நம்மால் முடியாத நிதி வசதியில் இருக்கவங்க தான் செய்கிறோமே தவிர, இதையெல்லாம் இப்போ நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எவ்வளவு கருதி இருப்பார், என்ன எண்ணம் இருந்திருக்கும் அவருக்கு. இன்னொன்று வியப்பாக பார்க்கிறேன், அவர் பெரியார் ஒவ்வொன்றையும் கூர்மையாக பார்த்தார் என்பதற்கு அவர் நீண்ட காலம் பாப்பானோடு இருந்ததே முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. அவன் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிற போதும் அது எதை நோக்கி செல்லும் என்பதை முதலடியிலே தெரிந்து கொண்டவராக இருந்திருக்கிறார். அதனால தான் அப்பப்போ அதற்கான எதிர்வினைகளை சரியாக ஆற்றியிருக்கிறார். எடுத்துக்காட்டாக இந்த விருதுநகர் மாநாட்டை பற்றி சொல்லலாம். காங்கிரஸ் கராச்சி மாநாடு நடக்க இருக்கிறது. அதில் தான் பிரஜா உரிமை திட்டம் எல்லாம் கொண்டு வர போகிறார்கள். அதற்கு முன்னாலே 3 தலையங்கம் கராச்சி மாநாடு என்று எழுதுகிறார். கராச்சி மாநாட்டு செல்வோருக்கு என்று எழுதுகிறார். போன உடனே கராச்சி மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பற்றி பேசுகிறார். குறிப்பாக 3, மத நடுநிலைமை என்பதை அதில் பேசுகிறார்கள்.
அடுத்தது பழக்க வழக்கங்கள் பாதுகாக்கப்படும் என்ற அந்த பிரஜா உரிமை திட்டத்தில் இருக்கிறது என்பதை சொல்லுகிறார். சிறுபான்மையினரின் பண்பாடு காக்கப்படும் என்பதை சொல்லுகிறார். இதையெல்லாம் எதை நோக்கி சொல்லுகிறார் என்பதை அவர் விளக்குகிறார். மத நடுநிலைமை என்பது எதற்காக? மத சார்பின்மையா, மத நடுநிலைமையா? அதை சொன்னவன் என்ன கருத்தோடு சொன்னானே அதை செய்ய வேண்டுமா, நீ ஒன்றை சொல்லி கொண்டிருக்கிறாய் என்று. அதற்கு உங்களுக்கு தெரியும், அவர் சொன்ன எடுத்துக்காட்டெல்லாம் கூட தெரியும். எல்லா மதத்தையும் சமமாக பாவிப்பது என்று சொல்லார் பெரியார். கன்னி என்று சொன்னால் யாரோடையும் தொடர்பு சம்பந்தம் இல்லாத ரெண்டு பொருளை தவிர எல்லோரோடும் சமமாக தொடர்பு வைத்துள்ள பொருள் இல்லை. அப்படித்தான் நம்மால் வந்து செக்யூலர் என்பதற்கு விடை சொல்லுகிறான், பதில் சொல்லுகிறான் என்று அவர் வேடிக்கையாக விளக்கினார். அதற்கு ஒரு தீர்மானத்தை போடுறார். பழக்க வழக்கங்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற தீர்மானம் விருதுநகர் மாநாட்டில் நிறைவேற்றுகிறார். அடுத்து சிறுபான்மையர் பண்பாடு என்பது பார்ப்பனன் தனக்காகவும் தன்னுடைய மொழிக்காகவும் செய்து கொண்டதை தவிர சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக அல்ல என்பதை பேசுகிறார். இது எல்லாம் அதே தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ மீண்டும் எங்கள் ஊரில் ஒரு ஆசிரியர் பயிற்சி பள்ளி அந்த காலத்தில், இப்போ இல்லை, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆர்கே தீட்சித்துன்னு வந்தார். ஏதோ வடநாட்டுக்காரர் நினச்சிக்காதீங்க, ஸ்ரீரங்க சேர்ந்த கந்தசாமி தீட்சிதர். அவர் தன் பேரை ஆர்கே தீட்சித்துன்னு வைத்துக்கொண்டு சிறுபான்மையினர் உரிமையோடு ஆசிரியர் பயிற்சி பள்ளி. என்ன சிறுபான்மைன்னா சமஸ்கிருத மொழி சிறுபான்மையை சேர்ந்தவர்னு வாங்குறாரு. எல்லாம் பணம் அள்ளிட்டு அதை நடத்துவதில்லை. அப்புறம் நாங்கள்லாம் போய் ஐயங்காரனோன்னா ரொம்ப நமக்கு ஆர்வம் மிக வந்து போய் ஆளை இழுத்துட்டு வந்து பணத்தை வசூலித்தோம். ஆனால் அதற்கு என்ன காரணம்னா சமஸ்கிருத மொழி சிறுபான்மைக்கு கூட இன்னும் உரிமை இருக்கிறது. அவங்க கல்லூரிகளை தொடங்குவதற்கு, பள்ளிகளை தொடங்குவதற்கு உரிமை வெற்றிருக்கிறார்கள். ஆனால் சமஸ்கிருதத்தில் நடத்த மாட்டான். சமஸ்கிருத கல்லூரிகளே ஆங்கிலத்தில் தான் நடக்குது. அப்புறம் போய் இவங்க சமஸ்கிருதத்தை பேசுவதற்கு ஆள் இல்லாத மொழியை பற்றி பேசி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அப்போ அதை வந்து மிகச்சரியாக அதை பார்த்து கண்டுணர்ந்து சொல்லுகிறார். அடுத்து இன்னொன்று அதில் கூட வைக்கிறார். அந்த விருதுநகர் மாநாட்டில் இன்னொரு தீர்மானம், மத சம்பந்தமான விடுமுறைகளை விட வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படின்னா வேண்டான்னு இல்லை, அவர் கூடுதலாக சிறுவிடுப்பு கொடுத்து விடுங்கள், தங்களுக்கு விருப்பமான பண்டிகைக்கு அவங்க விடுமுறை எடுத்துகிட்டு போகட்டும். இந்துக்கள் எல்லோரும் ஆவணி அவிட்டத்துக்கு போக போகிறதில்ல, அவன் மாத்திரம் போவான். நான் வந்து காளியம்மன் கோயிலுக்கு கிடா வெட்டுறதுக்கு போவேன், இது காளியம்மன் கோயிலுக்கு எருமை வெட்டுவான், மாரியம்மன் கோயிலுக்கு கிடா வெட்டுவான், போவோம். அதற்கான விடுமுறைகள்லாம் அளிக்கப்படுவதில்லை இந்துக்கள் யாருக்கும். எனவே 10 நாள் வச்சிருயா, அதை கூடுதலாக நாட்களை கொடுத்து அவர்கள் விருப்பம் இருந்தால் விடுமுறை எடுத்துகிட்டு போகட்டும் என்பதை சொல்லி ஒரு முறை மட்டும் இல்லை, அதை தூத்துக்குடி மாநாட்டில் மீண்டும் நிறைவேற்றுகிறார், ஈரோடு சிறப்பு மாநாட்டில் மீண்டும் நிறைவேற்றுகிறார். இந்த மத சம்பந்தமான விடுமுறையை பற்றி மட்டும் 3 முறை அதை பற்றி பேசுகிறார். ஏன் விடணும், இந்த நாட்களை குறிப்பிடாதீர்கள், வேணா எடுத்துகிட்டு போட கூடுதலாக சிறுவிடுப்பை கொடுத்து விடுங்கள் என்ற இப்படி பலவற்றை அவர் வந்து பரிந்துரைத்திருக்கிறார். அடுத்து அவருடைய ஏடுகள் நடத்தியது இன்றும் அதை படிப்போருக்கும், அது குடியரசாக இருக்கலாம், விடுதலையாக இருக்கலாம், அதில் அந்த காலகட்டத்தில் வந்த கட்டுரைகள் தோழர்லாம் சொன்னார்ல, எதை பற்றியெல்லாம் விவாதித்திருக்கிறார்கள். ரிவோல்ட்டில் ஹெகலை பற்றியெல்லாம் எழுதுகிறாங்க, எப்படியெல்லாம் விவாதங்கள், ட்ராட்ஸ்கியை பற்றி சொன்னார். இவ்வளவு விவாதங்கள் நடந்திருக்கிறது, எத்தனை பேருக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள், எவ்வளவு ஜனநாயகமாக நடந்திருக்கிறது. இதையெல்லாம் சுயமரியாதை இயக்கத்தை நாம் மீண்டும் எண்ணி பார்க்கிற போது அப்படிப்பட்ட ஒரு ஏட்டினை உலகத்தின் அறிவுகளெல்லாம் நம்முடைய மக்களுக்கு வந்து சேர வேண்டும் என்பது அவர் விருப்பமாக இருந்திருக்கிறது. ஒரு பக்கம் இந்த நாட்டுக்கான நூல்களை வெளியிடுவதற்கு, இன்னொன்று வெளிநாட்டவர்களுக்கு மொழிபெயர்ப்பு மட்டும். பகுத்தறிவு நூல் பதிப்பகம் பெரும்பாலும் வெளிநாட்டினர், பெர்ட்ரண்ட் ரசலாக இருக்கலாம், இங்கர்சாலாக இருக்கலாம், ஜீன் மெஸ்லீராக இருக்கலாம், அதையெல்லாம் மொழிபெயர்த்து வெளியிடுவது அந்த வேலை. இன்னொரு பக்கம் குடியரசு பதிப்பகம் தன்னால் இருந்த இந்த நூல்களை வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள், நமக்கான மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த முறை. இதையெல்லாம் பார்க்கிற போதுதான் அவளை என்ன பார்வையை வைத்திருந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். குறிப்பாக பெண்களை பற்றி அவர் எண்ணியது எல்லாம் சொன்னாங்க. பெண்கள் நிலையம் என்பதை பற்றி ஒரு பெரிய விவாதமே இதில் நடந்திருக்கு. அப்படி ஒன்று உருவாக்க வேண்டும் என்பதற்கு முதல்ல ராகவன் எழுதி, இப்போ தோழர் கிரிஜா பற்றி, கிரிஜாதேவியை பற்றி சொன்னார்கள். அவங்க நிறையா கட்டுரை அதை பற்றி எழுதுகிறாங்க. அதை எப்படி நாம் நடத்த வேண்டும், அதனால் என்னென்ன பலன்களை உண்டாக்கலாம். பெரியார் சொல்லுவார், நானும் கொஞ்ச நாள் நடத்தினேன். கைவிடப்பட்ட பெண்கள், கணவனால் விரட்டப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு 10-11 பேர் இருந்தார்கள், அவங்களோட நடத்திட்டு இருந்தோம். இப்போது இயலாமல் போய்விட்டது என்றெல்லாம் எழுதுகிறார். அப்படி ஒரு முயற்சி இப்போ தேவையாக இல்லாமல் இருக்கலாம், இப்போது தேவையில்லாமல் இருக்கலாம். அப்போது அப்படிப்பட்ட பெண்களை, அதனால தான் சுயமரியாதை முதல் மாநாட்டுக்கு அழைக்கிற போது கூட தனித்து வாழ்கிற பெண்கள், தங்களை விதவிகள் என்று கருதி கொண்டிருப்பவர்கள்லாம் கூட வாங்க மாநாட்டுக்கு, தங்களை வேசிகள் என்று தாசிகள் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் வாருங்கள் மாநாட்டுக்கு என்று எல்லோரையும் வாங்க, எல்லாரும் செய்தியும் விவாதிக்கப் போகிறோம் என்று ஒரு பெரிய விரிந்த அளவிலான ஒரு வரவேற்பு. இன்னொன்று, எல்லோரோடும் இணைந்து இயங்குவது என்பது பெரியார் காலத்தில் இருந்திருக்கிறது. எந்த யார் நமக்கு உடன்பாடானவர்களோ நாம் பேசுகிற கருத்துக்கு ஒரு மாநாடு ஒன்றை இப்படி தீண்டாதார் மாநாடு, தீண்டாமை ஒழிப்பு மாநாடு, சோமசுந்தர பாரதியாரை தலைமை தாங்கியதுக்கு ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கினார்கள். அவரெல்லாம் யார் காங்கிரஸ்காரனை கூப்பிடலாமா என்று கேட்கிறார்கள். அவன் காங்கிரஸுக்கு தீண்டாமை ஒழிப்பு பிரிவுக்கு தலைவர், அவர் தான் கூப்பிட்ருக்கேன். நம் மாநாட்டுக்கு சங்கராச்சாரியை கூப்பிட்டாலும் வந்தால் நான் ஒத்துக்குவேன், அவர் நம்ம பற்றி தெரியாமல் வரமாட்டார், நம்ம கருத்து தெரியாமல் வரமாட்டார். வருகிற போது நம்மை தெரிந்து கொண்டு வருகிறார்கள், நாம் பேசுகிற கருத்துக்கு உடன்பட்டவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை பேச செய்வோம். நமக்கு என்ன, மறைமலையடிகள் மீது 1000 கோபம் இருக்கலாம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது அழைக்கிறார்கள், வருகிறார்கள், மகிழ்ச்சியாக வரவேற்கிறார்கள், இணைந்து பணியாற்றுகிறார்கள். அவங்களுக்கு முக்கிய இடம் தர்றது போகிற அந்த இந்தி எதிர்ப்பு வாரியம், ஆன்டி இந்தி ஹை கமாண்டுன்னு ஒன்று வைக்கிறார். அதுக்கு தலைவராக சோமசுந்தர பாரதியாரை மறைமலையடிகள்லாம் வைத்துக்கொண்டு இவர் உறுப்பினராக பெரியார் இருக்கிறார். இதெல்லாமே நாம் சுயமரியாதை இயக்கத்தை மீள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்கிற போது, மீள் பார்வையாக பார்க்கிற போது, இந்த இடத்துக்கு கூட வரலையே என்பதுதான். அவர் எப்போது உருவாக்கிய, நான் சொல்கிற 31 மாநாட்டோட 3 மாநாட்டோடு நிறுத்திவிட்டு பேசுகிறோம். இப்போ ரெண்டு செய்திகளை நமக்கு குழப்பமாகத்தான் நாம் பார்ப்பதாக நான் கருதுகிறேன். ஒன்று, திராவிடர் இயக்கமும் சுயமரியாதை இயக்கத்தையும் ஒன்றாக பார்ப்பது, அது பொருத்தமானது இல்லை என்பது என்னுடைய கருத்து. சுயமரியாதை இயக்கம் வேற, பெரியார் பல இடங்களில் அதையே பேசுகிறார். அந்த திராவிடர் கழகம் நம்முடைய பார்ப்பனல்லாதவர் அனைவரும் சமமாகவும் உரிமைகள் பெற்றுவிட்டால் திராவிட இயக்கத்தின், திராவிடர் கழகத்தின் வேலை முடிந்து போகலாம். ஆனால் சுயமரியாதை பெறாத மூட நம்பிக்கையில் ஆழ்ந்த ஒருவர் இருக்கிற வரைக்கும் சுயமரியாதை இயக்கம் தேவையாக இருக்கும் என்று சொல்லுகிறார். இப்போ ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம ஒரு பல பேர் பேசி கொண்டு இருக்கிறோம். சுயமரியாதை இயக்கம் வேறு என்பதை பல இடத்தில் அவர் பதிவு செய்கிறார். அப்படி திராவிடர் கழகம்னா மொத்தமாக நினச்சிக்காதீங்க. சுயமரியாதை இயக்கம் என்பது தனியாக தண்ணி நீரோட்டமாக போய்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாகத்தான் அவர் கருத்து இருந்தது. அவர் பொது உடைமையை கைவிட்டு விட்டாரான்னா இறுதி வரைக்கும் பொது உடைமை பற்றி பேசிக்கொண்டவராகத்தான் இருந்திருக்கிறார். 1973 அக்டோபரில் கூட சமதர்மம் என்ற கட்டுரை வருது. 72ஆம் ஆண்டு கம்யூனிசம் என்ற தலைப்பில் உறையூரில் ஒரு பொதுக்கூட்டமே நடத்துகிறார்கள். அதில் பெரியார் உரையாற்றுகிறார். அப்போது அவர் எப்படியெல்லாம் எல்லா கொள்கைகளை பற்றி முற்போக்கு சிந்தனைகளையும் தமிழர்கள் உள்வாங்கியவராக, இயக்கத்தவர்கள் அவர் நினைக்கல, தமிழ் மக்கள் தமிழ்நாட்டவர்கள் அனைவரும் உள்வாங்கியவராக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்களாக இருந்ததை நாம் மீண்டும் எப்படி கட்டமைக்கப் போகிறோம் என்பதுதான் நமக்குள்ளது. எப்படி மீண்டும் அதை உருவாக்கப் போகிறோம், அதற்கு நாம் என்ன நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்பதை இன்னும் நாம் விரிவாக விவாதிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா நம்ம இருப்பதை ஓட்டி கொண்டிருக்கிறோம். பெரியார் பெரியார் சொன்னார், பெரியார் சொன்னார்னு. ஐயா இதில் லெனின் சொன்னார், லெனின் சொன்னார்னு எவ்வளோ காலத்துக்கு சொல்லுவீங்கன்னு ரஷ்யாவிலே கேட்டிருக்கார். இல்லை, கொஞ்சம் மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வரை தான், அப்புறம் சொல்ல மாட்டோம் நாங்களாம். ஆனால் பெரியாரை பற்றி இன்னும் பெரியார் சொன்னார்னா சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பெரியார் இன்னும் தேவைப்படுகிறார்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நான் சொல்லுவேன், பெரியார் என்றும் தேவைப்படுகிறார் என்றால் நாம் மாறவே இல்லை என்று தான் பொருள். மாறி இருந்தால் பெரியாருக்கு தேவைப்படுறாரு. எங்கள் ஊரில் ஒரு கவிஞர் பழ புகழேந்தின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார், குப்பை தொட்டியில் போட்டு விட்டேன் பெரியார் படத்தை, அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். ஆம், சுத்தமான இடத்தில் அவருக்கு என்ன வேலை என்று எழுதுவார். சுத்தமான இடத்துல பெரியாருக்கு என்னடா வேலை, அங்கே தான் இருக்கணும் அவர். எங்கெல்லாம் குப்பைகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் இருக்கோ அங்கே தான் பெரியாருக்கு வேலை என்று நான் சொன்னேன் அப்படின்னு எழுதுவார். ஒரு சின்ன கவிதையில் சொல்லியிருந்தார். அப்படித்தான் எங்கே எங்கெல்லாம் தேவை இருந்ததோ, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அது ஜாதி அமைப்பாக, ஆண் பெண் வேற்றுமையாக எதுவாக இருந்தாலும் அங்கெல்லாம் நின்று கொண்டு அந்த பெண்களை பயன்படுத்திய முறை, இயக்கத்தில் அவர்களெல்லாம் இணைத்து கொண்டு செயல்பட்ட முறை. விருதுநகர் மாநாட்டை பற்றி நாங்கள் மீண்டும் ஒரு முறை நம்ம தோழர்கள் அந்த நாளில் நடத்த வேண்டும்னு விருதுநகரில் நடத்துனாங்க மாநாடு. அப்போ தான் அதை பற்றி எல்லாத்தையும் எடுத்து பார்க்குற போது சுபவிகிட்ட சொன்னேன், சுபவீ உங்கள் அம்மா தான் அதில் தொடக்க உரையாற்றியிருக்கிறாங்கன்னு பேசினேன். உடனே சுபவீ சொன்னார், ஆமாம் அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நீ என்ன பண்ணுவியோ வீட்டில் பேசுறதுனால மேடையில் நீ பேசித்தாவுன்னு அப்பா சொன்னாராம். எனக்கு பேச பயமாக இருக்குன்னு சொன்னாராம். நீ எழுதி வச்சுட்டு வேணா படி, ஆனால் பேசித்தான் ஆக வேண்டும் என்று சொன்னாராம். இப்படித்தான் முதல் முறை சொல்லிவிட்டு அப்புறம் சொன்னாராம், உன்னையெல்லாம் மேடை ஏற்றுனா முன்னால் இருந்து சொல்கிறப்ப நிறுத்திக்கணும், நீ பாட்டில் பேசிக்கிட்டே இருக்கிற என்று சொல்லுகிற அளவுக்கு அவங்க வளர்ந்தார்கள் என்று வேடிக்கையாக சொன்னார். அப்படி அவங்க அப்பா சொல்லுவாராம், மொத மொத போட்டு அழுத்தி ஒன்று தள்ளி. இப்படியெல்லாம் பெண்களை எப்பவும் கொடியேற்றுபவர்கள் அவர்களாக இருந்திருப்பார்கள். சாதாரணமாக தொடக்க உரை பெண்களாக இருந்திருப்பார்கள். அல்லது பெண்கள் மாநாடு என்பது 30லிருந்து தொடங்குது. அதிலிருந்து பல செய்திகளை அவர்களாக அதை பற்றி விவாதிப்பது, தங்களுக்கான செயல் திட்டங்களை தீட்டுவது எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எத்தனை பெண்கள் மாநாடு சொல்கிறோம். இப்போ அது ஒரு பெரிய தலைவலியாக, இப்போ யார் பெரியார் பட்டம் கொடுத்தோன்னு வேறு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கிறது இப்போதும் கூட. அது ஒவ்வொருத்தர் தங்கள் ஜாதியை சேர்ந்தவங்க தான் கொடுத்துருக்க முடியும், மற்றவங்க கொடுத்துருக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தர் நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். 1929 செங்கல்பட்டு மாநாட்டில் தீர்மானத்திலே கடைசி தீர்மானம் சுயமரியாதை இயக்கத்தை தலைமையாக நடத்தி வைக்கிற ராமசாமி பெரியாருக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்ளணும் தான் தீர்மானமே போடுறாங்க 29லேயே. அப்புறம் வந்து இவங்க இன்னும் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, அது நிச்சயமாக தர்மாம்பாள் அதை செய்திருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அவங்களுடைய தியாகராய நகர் மகளிர் முன்னேற்றக் கழகம், மாதர் முன்னேற்றக் கழகம் என்று அவங்களுடைய தீர்மானத்தை விடுதலையில் வந்திருக்கு. 11ஆம் தேதி, 13ஆம் தேதி மாநாடு. அதிலேயே பெரியார் என்று அழைக்க வேண்டும், சிறப்பு பெயர் அழைக்க வேண்டும் என்ற தீர்மானம் இருக்கிறது. அத்தனை தீர்மானத்தையும் அப்படியே தான் அதில் வந்திருக்கு. அவங்க தன் முன்மொழிவு என்று விடுதலைக்கு எழுதியதை விடுதலையில் போட்டிருக்காங்க. அந்த தீர்மானங்கள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. என்றாலும் கூட அவர்கள் தாங்களாக மாநாடு, தாங்களாக அதில் நிறைவேற்றி கொள்வது என்பதை இப்போ அந்த ஒரு அண்மையில் நிவேதா லூயிஸ் ஒருவர் ஒரு நூலை எழுதியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு செய்தி அவர்கள் அதில் செய்திகளை எப்படி நம்ம பெண்கள் இருந்தார்கள் என்று வேலூரில் ஒரு மாநாட்டில் பேசுகிற போது பேசப்போன தர்மாம்பாள் யாரோ நம்ம சுயமரியாதை இயக்கத்தைச் சேர்ந்த தோழர். நான் இங்கு சுயமரியாதை இயக்கத்து பெண்ணாக பேச வரவில்லை, ஒரு பெண்ணாக நமக்குள்ள உரிமைகளையும் கடமைகளையும் உங்களிடம் பேச வந்திருக்கிறேன் என்று சொல்லி தான் வரேன். என் இயக்கத்தை பற்றி இங்கே பேசிட்டு அவசியம் இல்லை எனக்கு. ஆனால் நமக்கான தேவை என்ன, நம் கடமை என்ன என்பதை பற்றித்தான் உரையாற்ற வந்திருக்கோம், விவாதிக்க வந்திருக்கிறோம் என்று எவ்வளவு அது பக்குவப்பட்டவர்களாக, முதிர்ச்சி அடைந்தவர்களாக அந்த பெண்கள் உருவாக்கப்பட்டிருக்கார்கள் என்பது எழுத்தாளர்கள்லாம் ஏராளமாக எழுதியிருப்பாங்க. நம்ம ரிவோல்ட்டிலே மிஸ் நீலாவதி தான் எழுதுகிறாங்க, திருமணத்திற்கு முன்னதாக அவர் எழுதுகிறாங்க. மிஸ் ராதா என்று ஒருவர் எழுதுகிறார். அப்புறம் நிறையா பெண்கள், ஏராளமான பெண்கள் எழுதியிருக்கிறார்கள். குடியரசில் தொடர்ந்து வருகிறது. குடியரசில் மறுப்பான கட்டுரை, கருத்துடை பற்றி பெரியார் கற்ப ஆட்சியை பற்றி பேசுகிற போது அதற்கு எதிரான கருத்தை இவர் எழுதுகிறார், சிங்காரவேலர். அந்த கட்டுரையை போட்டுவிட்டு கீழே எழுதுகிறார் குறிப்பு, இந்த பத்திராதிபர் குறிப்பு என்று போடுகிறார். அது பெரியாருடைய தான். ஆனால் சொல்கிறாரு, இதில் அவர் கற்ப ஆட்சி இன்னொரு சொல் ஏதோ இரண்டை பற்றியும் எழுதிய கருத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் பதிப்பித்திருக்கிறோம்னு போடுறாரு. அவ்வளோதான், எங்களுக்கு இல்லை அவர் சொல்கிறது. ஆனால் கட்டுரையை போடணும். அதற்கு பின்னால் இவர் மீது வந்த விமர்சனங்களையெல்லாம் அதை பற்றி அஞ்சாத மனிதராக, அம்மாதிரி நாம் எல்லாத்தையும் விமர்சனங்களை ஏற்பவர்களாக, அவர்களை கூட அழைத்து வைத்து விவாதிப்பவர்களாக நாம் மாறி நிற்கிறோமா என்றால் இல்லை என்பதுதான். நம்மை நாமே சுருக்கி கொண்டு நாம் மற்ற யாரோடும் எந்த தொடர்பு வைத்துக் கொள்ள விடாது, நம்மவர்களோடு நாம் மட்டும் பேசிக்கொள்ள வேண்டும் என்ற கூட்டுக்குள் அணைத்து கொள்ளுவர்களாக நாம் மாறியிருக்கிறோம் என்று தான் நான் கருதுகிறேன். இதை எப்படி உடைக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் எல்லோரும் பேசணும். எப்படி உடைத்து நாம், ஏன்னா இந்த சூழல் எல்லாவற்றையும் அப்போதிருந்த பார்ப்பனையும் வேறு, அவங்கெல்லாம் வேறு. இப்போது அம்பேத்கர் சொன்னதைப் போல் இந்த பாப்பானை நம்பலாம், அதாவது வைதிக பார்ப்பானை நம்பலாம், ஆனால் இப்போது லௌகீக பார்ப்பானை நம்ப, இந்த காலத்தை புரிந்து கொண்ட பார்ப்பனை நம்ப முடியாது என்று அவர் சொன்னதைப் போலத்தான் இப்போல்லாம் புரிந்து கொண்ட பார்ப்பான் தான் அறிவியலை பற்றி அதிகம் பேசுகிறான். எங்களுக்கு வந்து அப்போவே வந்து ஸ்டெம் செல் இருந்ததுங்கிறான். அது விஞ்ஞானிகள் மாநாட்டில் தலைமையேற்று நம்முடைய நாட்டு முதல தலைமை அமைச்சர் பேசுகிறார். விநாயகருக்கு அப்பயே நாங்கள் டிரான்ஸ்பிளான்டேஷன் தலையே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டோங்கிறாரு. கௌரவர் வந்து குந்தி தேவியினுடைய ரத்தத்தையே வெட்டி 100 வெட்டி தொட்டியில் போட்டு 100 வந்தாங்க, அப்பயே ஸ்டெம் செல் இருந்ததுனாரு. எந்த விஞ்ஞானியும் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு ஆள், வெங்கி ராமகிருஷ்ணன் ஒருத்தர், அவர் இங்கிலாந்தில் இருக்கார், ஆனால் தமிழ்நாட்டு பார்ப்பான் தான் அவன் சொன்னான். பிஜேபி ஆட்சியில் இருக்க வரைக்கும் நான் விஞ்ஞானிகள் மாநாட்டுக்கு வரமாட்டேன்னு அவன் ஒருத்தன் தான் சொன்னான். ஒருவேளை வெளிநாட்டில் இருந்தான் உள்நாட்டில் இருந்தால் கொண்டுடுவான்னு பயந்துட்டு சொல்லியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். நான் போகிறதுக்குள்ள நம்மளை கொலை பண்ணிட்டேன் என்ன பண்ணுறது கூட பயந்துருப்பான். அவர் தான் சொன்னார். இப்படி 5 விஞ்ஞானிகள் மாநாட்டில் சிவன் தான் முத முத சுற்றுச்சூழலுக்கு வந்து ஒரு சைவ சிவபெருமான் தான் என்று பேசுகிறான் இன்னொரு மாநாட்டில். இப்படிப்பட்ட பார்ப்பனர்கள் எதையுமே இப்போ சட்டத்தால், அப்புறம் வந்து நீதிபதிகள்லாம் சொல்லவே வேண்டாம்.
ஒவ்வொரு நீதிபதியும் ஆளுக்கு ஒன்று செய்கிறான். ஒருத்தன் மேகாலயா ஒரு நீதிபதி சிஏ பற்றிய வழக்கில் தீர்ப்பு சொல்கிறான். இந்தியா விடுதலை பெற்ற போது பாகிஸ்தான் தன்னை இஸ்லாமிய நாடு என்று அறிவித்து கொண்டது. அது உண்மை இல்லை. அதுக்கப்புறம் லியாத் அலிகான் தான் இவர் சொல்லலை, ஜின்னா சொல்லலை, இருந்தாலும் சொல்லுகிறான். ஆனால் அப்போதே நாம் இந்து நாடு என்று அறிவித்திருக்க வேண்டும். அதை மோடி அவர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். தீர்ப்பில் எழுதுகிறாங்க, எழுத்தில். வேறு என்ன செய்ய நினைக்கிறீங்க? ஒரு நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி எழுதுகிறார். இப்படியெல்லாம் நீதிபதி, நம்மூர் நீதிபதிகளை பற்றி சொல்லவே வேண்டாம், நாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்படி இருக்கிற சூழலில் தான் நம்முடைய கடமை இன்னும் அதிகமாகிறது. நாம் கலந்துரையாடல் வழியாகவோ நூல்களை பரப்புவது, நம்மால் இப்போ படிப்பதெல்லாம் மிக குறைந்து போய் நூல்களை வாசிப்பதெல்லாம் எப்படி தெரியல, இந்த தலைமுறையோடு முடிந்து விடுமோ என்று தெரியல. மீண்டும் ஒரு வேளை மறுபிறப்பெடுத்து வருமா தெரியாது. ஆனால் இப்போல்லாம் கொஞ்சமாக இருக்கணும் தோழர், 2 நிமிஷத்தில் ரீல்ஸ் முடியணும் என்பதை போலத்தான் இப்போது இருக்கிற சூழல் இருக்கிற இந்த சூழலில் என்ன வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை அறிஞர் பெருமக்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசணும். இப்போ சுயமரியாதை திருமணம் என்பது ஒரு இந்து மெட்ராஸ் மெயிலில் ஒரு பழைய இதில் ஒன்று எடுத்து போட்டிருக்காங்க, அதை பார்த்து படித்தேன். மெட்ராஸ் மெயிலில் ஒரு சுயமரியாதை திருமணம் என்பது பார்ப்பனரை தவிர்த்த புரோகிதர் தவிர்த்த திருமணங்கள் ஏராளம் நடக்கிறது என்று 2 பேர் வீட்டு திருமணத்தை எழுதுகிறாங்க. ஒன்று டாக்டர் சி நடேசனார் வீட்டு திருமணம், இன்னொன்று KV Reddy Naidu வீட்டில் நடந்த திருமணம். அவன் மெயிலில் எடுத்துக்காட்டாக சொல்கிறது, பார்ப்பனரோ புரோகிதரோ புரோகித சடங்குகளோ இல்லாமல் திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு எழுதுகிறான். இந்த மெட்ராஸ் மெயிலில் வருது. அதை யாரை சொல்கிறான்னா சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவன் அல்ல, நீதி கட்சியில் இருந்த நீதி கட்சி தலைவர்கள் வீட்டில் நடத்தது கூட. இப்படி இயல்பாக இருந்த திருமணம் இப்போதெல்லாம் மாறி போய் திராவிட இயக்கம்னு சொல்கிறவன் அவன் வீட்டில் இப்படித்தான் நடக்கிறது. எல்லாம் ஐயரை வச்சு கடைசியாக வேணால் தலைவரை வைப்பான், இல்லைன்னா தலைவரை ஆசியுடன் துண்டு அடிச்சுக்குவான், அழைப்பதில்லை, அவர் ஆசி சொல்கிறார் என்று அவங்க அடித்துக் கொள்வார்கள். இப்படி அடிச்சுக்கிட்டு இப்போ திருமணங்கள் நடக்குது. திராவிடர் இயக்கம் என்று சொல்லிக் கொள்பவர்களை இந்த சுயமரியாதை சிந்தனை பெற்றவர்கள் அருகி வருகிறாகத்தான் அந்த அரசியல் கட்சிகளில் நம்ம தோழர்கள் செய்து கொண்டிருக்கலாம். எனவே இதை எப்படி, இது என்னமோ ஒரு கட்சிக்கானதல்ல, நம்முடைய சுயமரியாதைக்கானது. நீண்ட காலம் இந்த போராட்டம் இருந்திருக்கிறது. இப்போ நாம் பேசி கொண்டிருக்கோம் திலகரை பற்றி. திலகருடைய கூட்டாளியாக இருந்தவர் இன்னொருத்தர், கணேஷ் அகர்கார்னு ஒருத்தர். 2 பேரும் தான் கல்லூரி ஆரம்பிக்கிறார்கள், பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாங்க, எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அவரும் பார்ப்பனர் தான். அவர் சொல்கிறாரு, சமூக விடுதலை இல்லாமல் நாட்டின் விடுதலை சாத்தியப்படாது, சமூக விடுதலையை பற்றி நாம் பேசுவோம் என்கிறார். இவர் ஒத்துக்கொள்ளோட விலகி போயிடுறார். அவர் திலகருடைய மகன், அதுக்கு பின்னால் ஸ்ரீதர் பந்த் என்று ஸ்ரீதர் பல்வந்த் திலக்குன்னு வச்சுருக்கான், ஸ்ரீதர் பந்த்னு சொல்கிறாங்க. அவர் அம்பேத்கருடைய சமதா சைனிக் தள் அலுவலகத்தை தன் வீட்டில் வைத்திருக்கிறார். அவரும் கலந்து கொள்ளுகிறார். எல்லாத்துக்கும் விருந்து நடத்துகிறார். அம்பேத்கர் அந்த விருந்தில் கலந்து கொள்ளுகிறார். அம்பேத்கர் மராட்டியம் வருகிற போதெல்லாம் அவரோடே இருந்திருக்கிறார் என்பதாக அவர் மகன் கூட மாறியிருக்கிறார். அந்த வீட்டில் கூட அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு சனாதனியாக ஆணவ பார்ப்பானாக இருந்த திலகருடைய மகன் கூட அப்படி மாறியிருக்கிறாரு. திலகரோடு இருந்தவர் அதற்கு எதிரான கருத்தை பேசியிருக்கிறார். ஆனால் இந்த கருத்துக்கு உடன்பாடாக உள்ளவராக தங்களை காட்டிக்கொள்பவர்கள் ஏன் அதை செய்வதில்லை? நம்முடைய பணிகள் சுணக்கமா? அவருடைய சுயநலம் ஓங்கிவிட்டதா? இதையெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறதாகத்தான் நான் கருதுகிறேன். இன்னும் ஏராளமாக நாம் அதை பற்றி சுயமரியாதை இயக்கத்தை இன்றைக்கு காலையிலிருந்து பேசியிருப்பாங்க, அது திரும்ப திரும்ப பேசிக்கொண்டிருக்க வேண்டியதில்லை என்று நினைக்கிறேன். எனவே தோழர்களே, நாம் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மகிழ்ச்சியோடு எடுப்பதோடு அதை பொறுப்போடு நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் இதில் நான் சொல்ல வேண்டிய செய்தியாக நான் பார்க்கிறேன். நாம் இன்னும் மிகுந்த அக்கறையோடு உட்கார்ந்து கொண்டு அதை பற்றி விவாதிக்க வேண்டும். எந்தெந்த வழிகளில் எடுத்து செல்லலாம், அதை வேண்டியது எந்தெந்த வழியில் எடுத்து செல்லலாம், அல்லது இப்போது ஓரளவுக்கு நமக்கு உடன்பாடாக இருக்கிற அரசை ஏதாவது பயன்படுத்தி கொள்ள முடியுமா என்பதை பற்றி, அவருக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு என்ன வழிமுறைகளை செய்ய முடியும் என்பதை பற்றி எல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது என்பதுதான் என் கருத்தாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.